ஒரு குற்றச் செயல் செய்தால் அவனுக்கு தண்டனை கிடைக்கும் என்பதை ஊருக்கு உலகத்திற்கு வெளிப்படையாக தெரிகின்ற வகையில் நடந்திருக்கு. அந்த வகையில் இதை நான் வரவேற்பேன். அவர் ஏடிஜிபி, அதுக்கு மேலே டிஜிபியா கூட இருக்கட்டும், நீங்க எங்க தப்பு பண்ற அதெல்லாம் நீங்க அரசின் மீது நம்பிக்கை வரும்.
அது அரசின் மீது ஒரு நம்பிக்கையின்மை ஏற்படும்ல.
எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருந்தாலும் அவன் தவறு செய்தால் இந்த அரசு அதை சகித்துக் கொண்டு பார்த்து கொண்டிருக்காது, நடவடிக்கை எடுக்கும் என்கின்ற நம்பிக்கையை சாதாரண பாமரனிடத்தை கூட இது உருவாக்கி இருக்குன்னு தான் நம்புறேன். மரியாதை கூட்டுமே ஒழிய குறைக்காது. இந்த தமிழக அரசு மிக எடுத்த சரியான முடிவு என்பதுதான் ஏடிஜிபி இன்றைக்கு கைது செய்திருப்பது. ஆக சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்கின்ற முனைப்பும் நினைப்பும் இவர்களுக்கு இருக்கிறது என்று தெரிகிறது. மரண அடியை மதுரை மக்கள் தருவாங்க. மதுரைனா மீனாட்சி தானே, மீனாட்சிக்குள்ள மாநாடு நடத்தணும், அங்கே எதுக்கு முருகன் கோவில் நடத்துறீங்க? மீனாட்சி கோச்சிக்க மாட்டாங்களா? அமித்ஷாவுக்கு நான் முதல்லயே சொல்லிட்டேன், மரண அடியை மதுரை மக்கள் தருவது மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் 26ல் தரப்போறாங்க. அமித்ஷா போய் வடநாட்டில் எதை எதையோ கலவரம் பண்ணி கலாட்டா பண்ணி அவருக்கு சாதகமாக சில சூழ்நிலையை உருவாக்கியிருக்கலாம். அது இங்கே நடக்காது. சட்ட ஒழுங்கு பிரச்சனையை 100% அந்த ஆண்டவனே வந்து ஆட்சி செய்தாலும் நடத்த முடியாது.
திமுக ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் மக்கள் உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறாரு எடப்பாடி பழனிசாமி.
உயிர் யாருக்கு? உயிர் உயிரில் தான் இருக்கு, கையிலெல்லாம் பிடிக்க முடியாது.
ஆட்சி எப்படா முடியும்னு உயிரை கையில பிடிச்சிட்டு காத்துட்டு இருக்கிறாங்க.
அப்ப அவர் அப்படி இருக்கார் போல் இருக்கு, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மூத்த அரசியல் பிரமுகர் ஐயா Trichy Velusamy அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
தமிழக காவல்துறை அதிகாரி ஏடிஜிபி ஜெயராம் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. நீதிமன்ற வளாகத்திலேயே கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏன்னா அந்த காவல் உடையை போட்டிருந்தனால அதை கழட்டிட்டு கைது பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சிறுவனை கடத்திய வழக்கில் அவரும் அந்த பூவை ஜெகன்மூர்த்தி அவரும் சம்பந்தப்பட்டிருக்கிறதாக ஒரு தகவல் இருக்குது. இப்போ அவர் ஏடிஜிபி ஜெயராம் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த சூழலை எப்படி பார்க்குறீங்க?
இது தகவல் அல்ல, நிரூபிக்கப்பட்டு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இந்த நடவடிக்கையை பார்க்கறது தகவல் நான் பார்க்கல. ஒரு வகையில் வருத்தமும் வேதனையும் எனக்கு இருக்கிறது. தமிழ்நாடு காவல்துறை என்பது ஸ்காட்லாண்ட் யார்டு போலீஸுக்கு இணையான திறமையும் தகுதியும் நேர்மையும் படைத்த போலீஸ் அப்படின்னு கடந்த கால வரலாறு இருக்கு. அந்த தமிழ்நாடு போலீஸில் ஒரு ஏடிஜிபி லெவலில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி ஒரு கடத்தலுக்கு அவர் துணை போனார் என்பது தமிழ்நாடு போலீஸ் துறைக்கே ஒரு பெரிய களங்கமாக நான் நினைக்கிறேன். அது எதிர்காலத்தில் நடக்காமல் தடுப்பதற்கும் வேற யாருக்கும் இந்த எண்ணம் வரக்கூடாது என்பதற்காகவும் சரியான நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அது நீதித்துறைக்கு மட்டுமல்ல, அதற்கான சூழலை உருவாக்கிய அரசு நிர்வாகத்தையும் நான் பாராட்டுகிறேன்.
இப்போ ஒரு ஏடிஜிபி லெவலில் இருக்கிற ஒரு காவல் அதிகாரி நீதிமன்ற வளாகத்திலேயே கைது செய்யப்படும் பொழுது அது ஒரு பெரிய ஒரு பிம்பத்தை உருவாக்குது இல்லையா தமிழ்நாட்டில்? அது எப்படி பார்க்குறது?
எந்த பிம்பமும் கிடையாது. அவன் இவன் வகிக்கிற பதவியை முக்கியமல்ல. அவன் போலீஸா இல்லை இண்டஸ்ட்ரியலிஸ்டா அல்லது வியாபாரியா அல்லது அரசியல்வாதியா எம்எல்ஏ எம்பியா இல்லை. ஒரு குற்றச் செயல் செய்தால் அவனுக்கு தண்டனை கிடைக்கும் என்பதை ஊருக்கு உலகத்திற்கு வெளிப்படையாக தெரிகின்ற வகையில் நடந்திருக்கு. அந்த வகையில் இதை நான் வரவேற்பேன்.
ஏடிஜிபியா அதுக்கு மேலே டிஜிபியா கூட இருக்கட்டும், நம்ம வீட்டு பையனை இப்படி கடத்தி போறதுக்கு காரணமாக இருந்தால் இந்த கேள்வி எப்படி கேட்போமா? அவனை விடக்கூடாதுன்னு சொல்லுவோம். அது மாதிரி அது செய்த காரியம் சரியா தவறா, அதற்குண்டான தண்டனை. பாமரனுக்கு என்ன தண்டனையோ அதுதான் உச்சகட்ட அதிகாரியாக இருந்தாலும் அவனுக்கு தண்டனை இருக்கணும். அப்படி ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. அது இன்றைக்கு தமிழ்நாட்டில் வந்திருக்கிற இது இந்தியா முழுவதும் எல்லோரும் பார்க்கப்படுவது கூட ஒரு வகையில் இது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். எல்லார் மனதிலும் வரணும். நான் ஒரு எம்எல்ஏ இருக்கேன், ஒரு மந்திரியா இருக்கேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் என்பதோ, அதை தாண்டி எம்எல்ஏ என்னடா 5 வருஷம், நான் அதிகாரி 60 வருஷம் இருப்பேன், 60 வயசு வரலும் இருப்பேன் அப்படி அந்த தடித்த எண்ணத்தோடு தவறுகளை துணிவாக செய்கிற எண்ணம் இருக்கு. அது இனிமேல் குறைந்தபட்சம் குறையும் இல்லை. அதற்கு இந்த காரியம், இந்த செயல்பாடு பயன்பெற்றிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால ஏடிஜிபியா இல்லை டிஜிபியாவே இருந்து கைது பண்ணியிருந்தாலும் அதை நான் வரவேற்கிறேன்.
இல்லை, மறுக்கிறாருல்ல, ஏதோ ஒரு பொய் குற்றச்சாட்டு அப்படின்னு மேல்முறையீடுக்கு போகிறாங்க.
போட்டு மேற்கொண்டு போட்டு சார், போயிட்டு முடிச்சுட்டு வரட்டும். நாளைக்கு நானே ஒரு கொலை பண்ணேன்னு போய் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க, மேல்முறையீட்டு போனோடனே அது நியாயம் வந்துருமா? மேல்முறையீட்டு போயிட்டு வரட்டும் சார். இன்னைக்கு ஆதாரம் இல்லாமல் அப்போ நீதிமன்றத்தில் ஒரு ஆதாரம் இல்லாமல் தான் கைது பண்ண சொன்னாங்களா? ஆதாரங்கள் சாட்சியத்தின் அடிப்படையில் தான் அது முடிவு எடுத்திருப்பாங்க. அது தவறுன்னு மேல்கோர்ட்டு சொல்லட்டும், அது வரலும் இந்த கோர்ட்டு சொன்னதுதான் தீர்ப்பு. அதைத்தான் நம்ம பேச முடியும்.
இல்லை, ஒரு அரசே ஒரு ஏடிஜிபிக்கு எதிரான ஆவணங்களை திரட்டுறாங்க.
சார், நீங்க திரும்பி திரும்பி எங்க தப்பு பண்ண, அதெல்லாம் நீங்க அரசின் மீது நம்பிக்கை வரும்.
அதிக அது அரசின் மீது ஒரு நம்பிக்கையின்மை ஏற்படுதுல்ல.
எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருந்தாலும் அவன் தவறு செய்தால் இந்த அரசு அதை சகித்துக் கொண்டு பார்த்து கொண்டிருக்காது, நடவடிக்கை எடுக்கும் என்கின்ற நம்பிக்கையை சாதாரண பாமரனத்தை கூட இது உருவாக்கி இருக்குன்னு தான் நம்புறேன். அரசின் மீது இருக்க இந்த செயல் மரியாதை கூட்டுமே ஒழிய குறைக்காது.
இப்போ அந்த பூவை ஜெகன்மூர்த்தி அவர் மீதான இப்போ அவரை விசாரிக்க போகும்போது கூட அவர் வீட்டு முன்னாடி அவருடைய கட்சி தொண்டர்கள் பெருமளவில் கூடுனாங்க, எதிர்ப்பு தெரிவித்தாங்க. சமூக வலைதளங்களில் ஒரு தலித் தலைவர் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்கன்னு இவ்வளோ இது பண்ணுறீங்களே, எல்லா சாதியிலையுமே கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க, இவரை மட்டும் ஏன் குறி வைக்கிறீங்க, இது போன்ற விமர்சனங்கள்லாம் வருது இல்லையா? அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, எந்த ஜாதி என்ன மதம் இல்லை, செய்யறதை வச்சு தான் இருக்குது. இது ரொம்ப கீழே இறங்கி நம்ம பேச முடியல, அதுக்காக சொல்கிறேன். நான் இப்படி வேற மாதிரி சொல்கிறேனே, எங்கள் ஊரில் ஒரு பெண்ணை ஒரு ஆளுங்கட்சியை சேர்ந்தவர், நான் சொல்கிறது ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னால் சொல்கிறேன். ஆளுங்கட்சிக்காரங்க போய் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது வீட்டுக்கு முன்னால் பொண்ணை கையை பிடிச்சது ஆகுன்னு கலாட்டா பண்ணோடனே போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனோடனே அந்த இன்ஸ்பெக்டர் சொன்னார், அவங்களாம் ஆளுங்கட்சிக்காரங்கம்மா அனுசரித்து போ அப்படின்னு. அந்த பொண்ணு எனக்கு பழக்கமே இல்லை, அது எலிமெண்ட்ரி ஸ்கூல் வாத்தியார் வேறு. நேராக என் வீட்டுக்கு வந்து அழுத உடனே நான் அவர்கிட்ட கேட்டேன், நான் ஃபோன்லேயே சொன்னேன், யோ நீ போலீஸ் வேலை பார்க்குறியா இல்லை பொறுக்கி வேலை பார்க்குறியா? உன் வீட்டுக்கு நீ போகிற, உன் பொண்டாட்டியில் உன் பொண்ணை 2 பேர் கையை கொட்டி பிடிச்சானுங்க, ஐயோ அம்மான்னு கத்துனா கொஞ்சம் இருமா, நீ என்ன ஆளுங்கட்சியா எதிர்கட்சியான்னு கேட்பியா?
ஆளுங்கட்சின்னா அனுசரித்து போன்னு சொல்லுவியா? இந்த கேஸை ஃபைல் பண்ணுறியா இல்லையா? அப்படி தான் ஃபைல் பண்ணி ஆக்ஷன் எடுக்க வச்சேன். அதுபோல் ஒரு கிரைம் என்னன்னு பார்க்கணுமே ஒழிய அவர் என்ன ஜாதி என்ன மதம், உங்கள்கிட்ட யார் சொல்கிறாங்களோ அந்த ஜாதியில் இருக்கவங்களே அதே ஜாதியில் இருக்க வேற ஒருத்தர் அவங்க வீட்டில் ஒரு திருடினாலோ அல்லது நான் முன்னால் சொன்ன போல ஒரு சம்பவம் நடந்தாலோ நம்ம ஜாதிக்காரன் தானே பரவாயில்லன்னு சொல்லுவாங்களா? செய்யக்கூடிய காரியங்களை வைத்து கொண்டதான் நான் ஆதரிப்பதோ எதிர்ப்பதோ இருக்கணும் ஒழிய ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், மொழியின் பெயரால் இப்படி தூண்டி விடுவது இது வந்து ஹிட்லருடைய பாணி. ஒரு மனிதனை சுலபமாக உணர்ச்சி வசப்படுவது என்பது 2-3 விஷயங்கள். ஒன்று மதம், ஒன்று ஜாதி, இன்னொன்று இனம், இது மொழி. இதை வைத்து கொண்டு விளையாடுவது தான் அந்த ஹிட்லருடைய பாணி. அவனுடைய மெயின் கேம்பன் அந்த புக்கை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதுலேருந்து அப்படியே இன்னைக்கு இந்தியாவில் அரசியல் நடந்துகிட்டு இருக்கு. அந்த அரசியலே இந்தியாவில் ஒரு வெற்றியடைந்து மத்தியிலே பாஜக ஆட்சி 10 ஆண்டுகள் வந்ததுனால அதே பாணியில் தமிழ்நாட்டிலையும் வரக்கூடாத இடத்துலையும் இதெல்லாம் வருதோன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த காரியம் சரியா தவறா என்று விமர்சனம் செய்பவர்களை நாம் வாழ்த்துவோம். அதை விட்டு ஜாதியின் பேரான்னு சொன்னால் அவர்களை புறம் தள்ளிவிட்டு நாம் நம்முடைய பயணத்தை தொடருவோம்.
இல்லை, ஒரு தலித் தலைவர் அப்படிங்கிறதுக்காக குறிவைக்கப்படுறாருன்னு சொல்கிறாங்க.
எப்படிங்க எப்படி குறி வைக்கிறாங்க? அவங்களே ஒத்துட்டு போனதுக்கப்புறம் எதனா குறி வைக்கிறது இருக்கு? இந்த பேச்சே தப்பான பேச்சு. யார் அப்ப தலித், இப்ப நாட்டில் யாருமே தலித் இல்லையா? ஜெயிலில் எத்தனை தலித் இருக்காங்க உங்களுக்கு தெரியுமா? அவங்கள பற்றியெல்லாம் இவங்க உங்ககிட்ட பேசுனவங்க பேசாமல் இவரை மட்டும் சொல்றாங்கன்னா அதுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு தான் அர்த்தம். அதனால இது தவறு. செய்யக்கூடிய அவருடைய செயல்பாடுகள் அதில் நியாயம் இருக்கிறதா அல்லது குற்றம் இருக்கிறதா என்று பார்த்து அதுக்காக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றதுதான் நடுநிலை பார்வையாக இருக்க முடியும் ஒழிய, எங்க ஜாதிக்காரன், எங்க மதத்துக்காரன், எங்க ஊருக்காரன், இல்லை என் அண்ணன் என் தம்பி, அதுக்காக அவன் என்ன சொன்னால் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று சொல்வது அறியாமையினுடைய வெளிப்பாடு அல்லது அகந்தையுடைய ஆணவத்தினுடைய வெளிப்பாடு.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, எங்கு பார்த்தாலும் கொலைகள், காவல் நிலையங்களுக்கே பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டு கொண்டே இருக்கிறாரு. முதலமைச்சர் MK Stalin சொல்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி கள நிலவரம் தெரியாமல் ஒரு அறவேக்கட்டுத்தனமான ஒரு அறிக்கையை விட்டுக்கிட்டே இருக்கிறாருன்னு அவர் சொல்கிறாரு. அது எடப்பாடியை பதிலடி கொடுக்குறாரு. அதாவது உங்களுக்கு உள்ளதை சொன்னால் அப்படி தான் தோணும் அப்படின்னு சொல்லி அவர் பதிலடி கொடுக்குறாரு. எப்படி பார்க்குறீங்க?
இதே மாதிரியான அறிக்கைகளை கடந்த காலத்தில் ஸ்டாலின் கொடுத்திருக்கிறார் அதிமுக ஆட்சி இருக்கிற போது. இவர் முதலமைச்சர் சொல்ற இதே மாதிரி பதிலாக அன்றைக்கு அதிமுக முதலமைச்சர் பதிலாக சொல்லியிருக்கிறார். இது வழக்கமாக நடப்பது தான். ஜனநாயகத்தில் எந்த ஒரு நாட்டிலும் உமர் கலீஃபாவுடைய ஆட்சியில் கூட சட்ட ஒழுங்கு இருக்கத்தான் செஞ்சது. சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். அந்த பிரச்சனைகள் ஒன்று முடிஞ்சு போனால் இதோட முடிஞ்சு போச்சுங்கிறதில்ல, புது புது பிரச்சனைகள் வரும். அதை எப்படி அரசாங்கம் கையாளுது என்பது தான்.
அப்படி பார்க்கிற போது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எப்போதும் இருக்கும். அதை கையாளுவதில் மட்டும்தான் வேறுபாடு நம்ம பார்க்க முடியும். எதிர்கட்சியில் இருக்கிறவர்கள் அதை ஏன் செய்யலை, இதை ஏன் செய்யலை என்று கேட்பதும், ஆளுங்கட்சியில் நாங்கள் சரியாக தான் செய்கிறோம் என்று சொல்வதும் வழக்கமாக எப்போதும் சொல்லுவதுதான். பொதுமக்கள் தான் இதிலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். இவர்கள் சொல்வதில் உண்மை இருக்கிறதா அல்லது அவர் சொல்வதில் உண்மை இருக்கிறதா என்று பொதுமக்கள் பார்க்கணும். சட்ட ஒழுங்கு பிரச்சனையை 100% அந்த ஆண்டவனே வந்து ஆட்சி செய்தாலும் நடத்த முடியாது.
இந்த திமுக ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் மக்கள் உயிரை கையில் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறாரு எடப்பாடி.
உயிரை யாருக்கு, உயிர் உயிரில் தான் இருக்குது, கையிலெல்லாம் பிடிக்க முடியாது.
இந்த ஆட்சி எப்படா முடியும்னு உயிரை கையில் பிடிச்சிட்டு காத்துட்டு.
அப்போ அவர் அப்படி இருக்கார் போல் இருக்கு, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ஆட்சியில் கடந்த காலத்தில் ஏன் அதிமுக ஆட்சி இருக்கிற சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எல்லாம் சரியா இருந்துச்சா? நான் தான் வெளிப்படையாக சொல்றேன். காந்தியால் பாராட்டப்பட்ட உமர் கலீஃபாவுடைய ஆட்சி இருந்தால் கூட சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். அந்தந்த பிரச்சனை ஒன்று பிரச்சனை தீரும், அப்புறம் புதுசாக இன்னொரு பிரச்சனை வரும், அதை தீர்க்கணும். இது அரசாங்கத்தினுடைய வேலை அதுதான். அந்த பிரச்சனையே இல்லைன்னா அப்புறம் அரசாங்கமே தேவையில்லையே. அதனால பிரச்சனை வருவது இயற்கை. அந்த பிரச்சனையை கையாள்வதில் இந்த அரசாங்கம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதற்கு நீங்க சரியா சொன்னீங்க. சமீபத்தில் இந்த தமிழக அரசு மிக எடுத்த சரியான முடிவு என்பதுதான் ஏடிஜிபி இன்றைக்கு கைது செய்திருப்பது. ஆக சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்கின்ற முனைப்பும் நினைப்பும் இவர்களுக்கு இருக்கிறது என்று தெரிகிறது.
மதுரையில் முருகர் மாநாடு நடைபெறுது. பாஜக அந்த முருகர்ங்கிற ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே வேல் யாத்திரை பல்வேறு விஷயங்களை சொன்னாங்க. இந்த முறை இந்த முருகர் மாநாடு நமக்கு உதவியாக இருக்கும். 2026 பாஜக ஆட்சி, அதாவது அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் நடைபெறும்னு சொல்லி இந்த மாநாட்டை முன்னெடுக்கிறாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சிலரை சில காலம் ஏமாற்றலாம், பலரை பலகாலம் ஏமாற்றலாம், எல்லோரையும் எப்போதும் ஏமாற்ற முடியாது. இது அந்த காலத்திலிருந்து நம்ம பெரியவர்கள் சொன்னது. இவர்கள் இந்த கடந்த கால இந்த ஏமாற்று வித்தைகளுக்கு முடிவுரை எழுதப்போவது இந்த முருகன் மாநாடு தான். இனிமே இந்த மாதிரி சாமி பேரை வச்சுட்டு மக்களை ஏமாத்துற வேலைக்கு வர முடியாத அளவுக்கு மரண அடியை மதுரை மக்கள் தருவாங்க. மதுரைனா மீனாட்சி தானே, மீனாட்சிக்குள்ள மாநாடு நடத்தணும், அங்கே எதுக்கு முருகன் நடத்துறீங்க? மீனாட்சி கோச்சிக்க மாட்டாங்களா? முருகனை பற்றி இவங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். முருகனுக்கு ரெண்டு வள்ளி தெய்வானை, ரெண்டு மனைவி இல்லையா? வள்ளி யாரு? குறவள்ளி. ஜாதி மதத்தை ஜாதியை கடந்து மனிதநேயத்தோடு எப்படி பழகணும் வாழணுங்கிறதுக்கு முருகனை கும்பிடுகிறவர்கள் அதை புரிந்து கொண்டு தான் இல்லைன்னா இவங்க அதே கிடையாதே. இவர்கள் ஜாதி பிளவு, மதத்தின் பேரால் பிளவு, இனத்தின் பேரால் பிளவு, இப்போ வச்சு இந்த பிளவை வைத்துக்கொண்டே தன்னுடைய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு பார்க்கிற இந்த பிஜேபிக்கு எல்லா இடத்துலையும் வெற்றி வந்ததா நினைக்கிறீங்க. முதன் முதலாக எதை சொல்லி இவர்கள் ஆட்சியை பிடித்தார்களோ, ராமர் பெயரை சொல்லி, ராமர் கோயிலை கட்டுகிறோம் என்று சொல்லி அந்த பாபரி மசூதை இடிச்சு அது கட்டினாங்களே, அந்த இடத்திலேயே இன்றைக்கு பிஜேபி ஜெயிக்கல, தோத்து போச்சு.
இதற்கு பின்னாலாவது அவங்க புரிஞ்சிருக்கணும். இப்போ ராமரை விட்டாங்க, இங்கே வந்துட்டு இருக்காங்க. முருகன் நல்ல பாடத்தை இவருக்கு நடத்தி காட்டுவார்.
தொடர்ச்சியாக இப்போ பாஜக தரப்புலேருந்து உயர்மட்ட தலைவர்லேருந்து கீழ்மட்ட நிர்வாகி வரைக்கும் சொல்கிறது என்னென்னா, தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி தான் நடைபெறும், பாஜக அமைச்சரவையில் இடம்பெறும்னு ஒரு கருத்தை சொல்கிறாங்க. இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அதை மறுக்கவே இல்லையா? அவருடைய மௌனம் எதை காட்டுதுன்னு பார்க்குறீங்க?
கமலாலயத்தில் நாடகம் போட போகிறாங்க, அதில் அமைச்சர்களும் சேர போகிறாங்க. தமிழ்நாட்டில் அமைச்சரவைக்கு வரப்போகிறோன்னு சொன்னால் அவங்களுக்கு ஏதோ சித்தம் கலங்கி போச்சுன்னு அர்த்தம். யதார்த்தம் தெரிஞ்சால் யாரும் இப்படி சொல்ல மாட்டாங்க. அதுக்கான வாய்ப்பே இல்லை. பாவம் அவர்கள்.
இல்லை, அமித்ஷா வந்துட்டு போனது பிறகு அவருடைய அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட், அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்பு முடிஞ்ச உடனே ஒரு ஸ்டேட்மெண்ட் பாஜக தரப்புலேருந்து கொடுக்கப்பட்டது. அதாவது ஆட்சி வந்ததுக்கப்புறம் அமைச்சரவை என்னன்னு கேட்டு அதுக்கப்புறம் முடிவு செய்யப்படும்னு அமித்ஷா மேல்மட்ட தலைவரே சொல்லியிருக்காருல, அதை எப்படி மறுக்க முடியும்?
அதைத்தாங்க சொல்கிறேன். அப்போ அவர் சொன்னதுதானாக்க தேர்தல் வேணாம், ஆட்சி அவங்கள்ட்ட கொடுத்துடலாமா? என்ன நீங்கள் பாட்டுக்கு, ஓ நீங்கள் அமித்ஷா ஆதரவாளரா? அவர் சொன்னதெல்லாமா வேத வாக்கு? அமித்ஷாவுக்கு நான் முதல்லயே சொல்லிட்டேன், மரண அடியை மதுரை மக்கள் தருவது மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் 26ல் தரப்போகிறாங்க. அமித்ஷா போய் வடநாட்டில் எதை எதையோ கலவரம் பண்ணி கலாட்டா பண்ணி அவருக்கு சாதகமாக சில சூழ்நிலையை உருவாக்கியிருக்கலாம். அது இங்கே நடக்காது. இன்னொன்று நீங்கள் சொன்னீங்க, எடப்பாடி மறுக்கவே இல்லைன்னு சொன்னீங்க. எடப்பாடியை பற்றி பாவம் அவருக்கு தெரியாது. அமித்ஷாவை விட 1000 மடங்கு கிரிமினல் எடப்பாடின்னு அவருக்கு தெரியாது. இவர் அவருக்கு புதிய பாடத்தை கற்றுக் கொடுப்பார். பொறுத்திருந்து பாருங்கள்.
தொடர்ச்சியாக அண்ணாமலை வந்து ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி உடைவதற்கு அண்ணாமலை தான் காரணமாக இருந்தார்னு சொல்லப்பட்டுச்சு. இப்போ மீண்டும் அண்ணாமலை பாஜக ஆட்சியை தான் நான் தமிழ்நாட்டில் வரணும்னு விரும்புகிறேன், அது மட்டும் இல்லை அதிமுக இருந்து சரிபாதியாக நாங்கள் தொகுதிகளை கேட்டு நிற்போம் அப்படின்னு பிரதமருக்கெல்லாம் கடிதம்லாம் எழுதியிருக்கிறாருன்னு ஒரு தகவல் இருக்குது.
அது இருக்கட்டுமே, என்னது அதிமுகவுக்கு ஒரு சீட்டு கூட இல்லாமல் எல்லாம் நாங்கள் நிற்போம், அதிமுக எங்களை ஆதரிக்கணும் கூட சொல்லலாம். இதில் என்ன இருக்குது? யதார்த்தம் என்னங்கிறதான கேள்வி. நான் மற்றவங்களை நம்புறேன். நீங்கள் சொல்கிற மாதிரி அண்ணாமலையை நான் நம்புகிறேன். பிஜேபி ஆட்சி வரவே வராதுங்கிறதுக்கு அண்ணாமலையே சாட்சி.
நன்றிங்க, நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.